கன்னியா ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்? கடந்த சில வருஷங்களாக திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்தது. அர்த்தாஷ்டம சனியின் காரணமாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருடத்தில் உங்களுக்கு வந்து குரு, சனி, கேதுவுடைய கிரகநிலைகள் வந்து ரொம்ப சாதகமாகவே இருக்கு. உங்களுடைய குடும்ப வாழ்க்கைகள் இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து காணாமல் போய்விடும். உறவுகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து மறையும். மே, ஜூன், செப்டம்பர் மாசங்கள்ல குடும்பத்துல வந்து உறவுநிலைகள் வந்து பலப்படும். திருமணம், புதிய வீடு கிரகப்பிரவேசம், சஷ்டிப்த பூர்த்தி, சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். பிரிந்து சென்ற தம்பதியர்கள் மீண்டும் ஒன்று கூடுவார்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த கசப்பான ஒரு மனநிலை வந்து மாறும். ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். குழந்தைகளால் பெற்றோர்களுக்கு மன நிம்மதியும் ஆதரவும் சந்தோஷமும் வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட காலம் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் வந்து அமையும்.